வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவெற்றியூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கலை திருவிழா வெற்றி பெற்றவர்களுக்கு கே பி சங்கர் எம்எல்ஏ ஏற்பாட்டில் விருது வழங்கினார். ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவெற்றியூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிறைவு விழா மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை திருவெற்றியூர் வடக்கு மாட வீதியில் அமைந்துள்ள திருமதி புஷ்பம் பழனிசுவாமி திருமண மாளிகையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருவெற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் கே பி சங்கர் கலந்து கொண்டு தனது ஏற்பாட்டில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசு கோப்பையுடன் சான்றிதழ் மற்றும் மதிய உணவு வழங்கினார். தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கிய நிகழ்ச்சியில் இரண்டாம் ஆண்டு தமிழ் மாணவி லக்ஷ்மி பரதநாட்டியம் ஆடினார். நிகழ்ச்சியில் பேராசிரியர் லக்ஷ்மி பாரதி வரவேற்புரையாற்ற பிகாம் சிஏ மாணவன் ஷாம் பீனோ திரைப்பட பாடல் ஒன்றை பாடினார். தொடர்ந்து மூன்றாம் ஆண்டு பிகாம் மாணவர் ஜாபர்கான் மற்றும் பிஏ தமிழ் முதலாம் ஆண்டு மாணவி எல்சியா தனித்திறமையை வெளிப்படுத்தினார்கள். நிகழ்ச்சியில் கல்லூரியின் தோற்றமும் புதிய கல்லூரி கட்டப்பட்டு வருவதையும் குறும்படமாக திரையிட்டு காட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் விஜயா, தமிழ் பேராசிரியர் சீனிவாசன், லக்ஷ்மி பாரதி உரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் பேராசிரியர் கவி கல்பனா தொகுத்து வழங்க இறுதியாக அபர்ணா தேவி நன்றி கூறினார். கலை விழா போட்டியாக தற்காப்பு கலை போட்டி, இளைஞர் பாராளுமன்றம், நெருப்பில்லாமல் சமைப்போம், பேச்சு போட்டி, டெக்லேயும் கலக்குவோம், மௌன நாடகம், பாடல் வரிகள் எழுதும் போட்டி, ஐடியா மணி பொம்மலாட்டம், ஓவிய போட்டி, கலை வடிவமைப்பு, குறும்பட போட்டி, விவாத மேடை, ஒவ்வொரு பூக்களுமே கவனிக்க மறந்த காட்சிகள் போன்ற பல்வேறு தலைப்புகளில் நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக T K P group M D R C ஆசை தம்பியுடன் சேகர் செல்வம், நிர்மல்தாஸ் உள்ளிட்ட அவர்களுடன் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டார்கள்.
கம்ப்யூட்டர் இருக்கும், உங்களுக்கு தேவையான டிவி இருக்கும், ப்ரொஜெக்டர் இருக்கும், அனைத்து வசதியுமே செய்து கொடுக்கக்கூடிய என்னால் முடியும். ஏன்னா உங்களுடைய அப்பா அம்மாவால் உருவாக்கப்பட்ட எம்எல்ஏ நான். என்னால் எல்லாமே முடியும். நான் சொல்லிட்டேன், எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு சொல்லிட்டேன். இப்பவே பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் சேர்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். எல்லாமே பண்ணியாச்சு. நான் எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன். நீங்க இன்னும் வரக்கூடிய அடுத்த மாசமோ இல்லை ஜனவரி மாசமோ நிச்சயம் அதை ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த- அந்த கல்லூரிக்கு நீங்க போயிடுவீங்க. அப்ப பாருங்க, அந்த எடுத்துருக்கீங்க தவிர வேற ஒண்ணும் இல்லை. நீங்க படிக்கணும். முதல்ல ஒரு ஒரு படிச்சா போதும், கண் இல்லாத மாதிரி ஆயிடும் படிக்கலைன்னா. அதனால நம்மளோட மக்கள் எல்லாம் படிக்கிற ஏழை எளிய மக்கள் படிச்சாங்கன்னா அவங்க வேலை வாய்ப்பு போயிடுவாங்க. அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில் என்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில. நீங்க ப- எப்போ படிக்கிறீங்களோ, படிச்சு முடிக்கிறீங்களோ, நீங்க வேலைக்கு போறதா அப்பா அம்மாவுக்கு நிம்மதி இருக்கும். நீங்க உங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகி உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர்ந்து வரும்போது தான் அப்போ நீங்க யோசிப்பீங்க, நம்ம புள்ள நல்லா படிக்கணும், நல்ல ஸ்கூல்ல படிக்கணும், நல்லா படிக்க நல்ல படிப்பு வேணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு தான் இந்த மாதிரி நல்ல கல்வியை கொடுக்கணும். இந்த ஜெயகோபால் கரோடியா ஸ்கூல்ல பார்த்து பாருங்க, ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல கூட அவ்வளோ ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. அத்தனை ஃபெசிலிட்டிஸுமே நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். காரணம் எல்லாத்தையுமே கொண்டு கொடுத்துருக்கோம். நீங்க தேவையான ஒரு வெள்ளஞ்செட்டியார் ஸ்கூல் என்ன இருக்குதோ அத்தனை வசதியுமே அந்த வெள்ள ஜெயகோபால் கரோடியா பள்ளியில கொண்டு வந்து, அதற்கான காரணம் இந்த திராவிட மாடல் அரசு. நான் சொன்ன முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் தான். என்ன காரணம்? எல்லாருக்கும் எல்லாம் செய்யக்கூடிய வகையில் செய்யக்கூடியது அவர் தான். அவரால் மட்டும்தான் செய்ய முடியும். ஏன் இதுக்கு முன்னாடி பாருங்க, அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க செஞ்சிருக்கலாம். நம்ம திருவொற்றியூர் கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வளர்ச்சி திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சொன்னோம், இது மாதிரி என் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தோம், கொசஸ்தலை ஆற்றை நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. கொசஸ்தலை ஆற்றுல ஒரு தூண்டில் வலை பண்ணி தரணும்னு, தூர்வாரி ஆழப்படுத்தி ஒரு தூண்டில் வலை பண்ணி தரணும்னு சொன்னோம். சொன்னதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்லுவோம். தலைவர் கலைஞர் அவருடைய மகனுடைய ஆட்சியில நீங்க செஞ்சிருக்காங்க, தூண்டில் வலை பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே போல பார்த்து பார்த்தீங்கன்னா கத்திவாக்கத்துல ஒரு சமுதாய கூடம் இருந்தது, ஒரு ஒரு மீன் மார்க்கெட் இருந்தது. பத்து கோடி ரூபாய் செலவு, அது எல்லாமே போயிடுச்சு. அந்த பத்து கோடி ரூபாய் செலவுல அந்த மீன் மார்க்கெட் கட்டி கொடுத்துருக்கோம். ஒரு மிகப்பெரிய லைப்ரரி, ஒரு அஞ்சு கோடி ரூபாய் செலவுல ஒரு லைப்ரரி இருந்தது கத்திவாக்கத்துல. கம்ப்யூட்டர் முப்பது பேர் கம்ப்யூட்டர், ஒரு ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று பார்த்தீங்கன்னா ஹைடெக்கான கம்ப்யூட்டர், எல்லாமே டச் கம்ப்யூட்டர். ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கூடிய கம்ப்யூட்டர், முப்பது கம்ப்யூட்டர் கூடிய ஒரு லைப்ரரி, மிகப்பெரிய பிரம்மாண்டமான. அதுவும் அந்த ஜனவரி மாசத்துக்குள்ள அதை ஓப்பன் பண்ண போறாங்க. இதே போல உங்களுடைய காலேஜ் ஓப்பன் பண்றாங்களோ அந்த லைப்ரரி ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பேருந்து நிலையம், அஞ்சு கோடி ரூபாய் செலவுல அந்த பேருந்து நிலையம். இதெல்லாம் அங்க இருந்தது திருவொற்றியூர்ல. பத்தாண்டு காலத்துல எத்தனையோ போராட்டம் பண்ணாங்க, ஏதோ பண்ணாங்க, அதை கொண்டு வர முடியல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த பிறகுதான் இந்த திருவொற்றியூர் வளர்ச்சி. ஏன்னா திரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் வந்தது இல்ல, எப்பொழுதெல்லாம் கலைஞர் ஆட்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் திருவொற்றியூரோட வளர்ச்சி இருக்கிறது. அது மெட்ரோ ட்ரெயினாக இருந்தாலும், சாலை விரிவாக்கமாக இருந்தாலும், நீங்க இருக்கிற ஃபயர் சர்வீஸாக இருந்தாலும் அத்தனை திட்டத்தையும் கொண்டு வந்த அரசு அன்னைக்கு ஐயா கலைஞர் அரசு, இன்றைக்கு அண்ணன் தளபதி மு க ஸ்டாலினுடைய அரசு. இதுதான் இந்த ஆட்சியை தொடர்வதற்கு நீங்க நல்லா படிக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு பள்ளி கல்வி முடிச்சு பாருங்க, ஒன்னாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் காலேஜ் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. நீ பள்ளி கல்வி முடிச்சு உயர்கல்வி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அளவுக்கான திட்டங்களை கொண்டு வரக்கூடியவர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். வேற யாரும் செய்ய முடியாது. ஏன் இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் நாங்க யாரும் செஞ்சாங்களா? இலவச பஸ் கொடுத்தாங்களா? இல்ல. குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? இல்ல. ஏன் இதெல்லாம் மக்களுக்கு கொடுக்கணும். எப்பொழுதும் எல்லாமே தான் இருக்குது. கரண்ட் பில்லு ஏறுது, நல்லா டாக்ஸ் ஏறுது, எல்லாமே இருக்குது. எல்லாம் இந்த ஆட்சியில் இல்லை, எல்லாமே தான் இருக்குது. இதை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய யார்? இப்ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது அது எவ்வளவு பெரிய திட்டம் தெரியுங்களா? உங்களுக்கு தெரியும். நீங்க ஒரு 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 டீ குடிக்கணும், ஒரு டிஃபன் சாப்பிடணும், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணும். நீங்க நினைக்கிறத செய்யணும்னா உங்க கையில காசு இருந்தா செய்யலாம். இல்லைன்னா போயிட்டு நம்ம யாரும் வாங்கி வாங்கி சாப்பிட்றதா பார்க்க முடியும். அது போல இல்லாம நீங்க உழைக்கக்கூடிய மக்களுக்கு அந்த உழைப்பாளிகளுக்கு அந்த உழைப்பாளிகளுடைய பிள்ளைகளுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர். இந்த முதலமைச்சர் மீண்டும் தொடர வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடர வேண்டும். அதற்கு உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவை நீங்கள் தர வேண்டும் என்பதை கேட்டு, நாடு நலம் வரணும், மக்கள் நலம் வரணும்னா உதயசூரியனுடைய ஒளி ஒழிக்கணும். அது உங்க மூலியமா ஒழிக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Second prize or third prize, unfortunately. One can give clap to them, please. Encourage the students, please. B. Puvarasan, third B C A. S. Jagan, third B C A. T. Sudesh, third B C A. D. Naveen Kumar, third B C A. B Com C A. K. Kavya, third B Com C A.